கனடாவில் இருக்கின்ற பிக்கரிங் நகர சபையிலே சர்ச்சைக்குரிய கவுன்சிலராக இருக்கின்ற லிசா ரொபின்சன் மீண்டும் ஒரு ஒழுங்கீன குற்றச்சாட்டிலே சிக்கியிருக்கின்றார். ஏற்கனவே ஒன்பது மாத சம்பளத்தை இழந்திருந்த நிலையிலே தற்போது அவருக்கு மேலும் மூன்று மாத சம்பளம் ரத்து செய்ய நகரசபை உத்தரவிட்டிருக்கின்றது. இதன் மூலம் அவர் தன்னுடைய ஒரு வருட சம்பளமான ஐம்பதாயிரம் டாலர்ஸை இழந்திருக்கின்றார். மேலதிகமாக ஏற்கனவே அவர் தன்னுடைய ஒன்பது மாத சம்பளத்தை இழந்த போது அவர் தாக்கல் செய்த நீதிமன்ற வழக்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே தள்ளுபடி செய்யப்பட்டதன் காரணமாக நீதிமன்ற செலவாக அவர் முப்பதாயிரம் டாலர்ஸை செலுத்த வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கின்றார். இந்த நிலையில் தான் மேலதிகமாக அவருக்கு மூன்று மாத சம்பளம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக லிசா ராபின்சனுடைய கருத்து இவ்வாறாக இருக்கின்றது. அதாவது நேயர்களே, உண்மையை பேசினால் அதிகார துஷ்பிரயோகம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற காரசாரமான நகரசபை கூட்டத்திலே மேயர் கெவின் ஆஷே மற்றும் சக கவுன்சிலர்கள் ஆறுக்கு பூஜ்ஜியம் என்கின்ற வாக்கு கணக்கிலே இந்த சம்பள ரத்து தீர்மானத்திற்கு ஒப்புதல் கொடுத்திருந்தார்கள். நகரசபை ஆலோசகர்களுக்காக செலவிடும் தொகை, குடியிருப்பு வாசிகளின் கணக்கெடுப்பு முடிவுகளை நகர ஊழியர்கள் திரித்து வெளியிடுவது மற்றும் டெவலப்பர்களிடமிருந்து கவுன்சிலர்கள் தாராளமாக பரிசுகளை பெற்றுக்கொள்ள ஒரு கொள்கை அனுமதிப்பதாக லிசா ராபின்சன் கூறிய குற்றச்சாட்டுகள் முற்றிலும் தவறானவை மற்றும் ஆதாரமற்றவை என்று அவர் மீதான எதிர்ப்பாளர்களுடைய கருத்து பதிவு செய்கிறது. இந்த நிலையில்தான் உண்மையை பேசினால் அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். மேலும் இந்த சபையிலே உங்களுக்கு உங்கள் வழிக்கு வராத ஒரே குரலை முடக்க பார்க்கிறீர்கள், இது அதிகார துஷ்பிரயோகம் என்று அவர் மீண்டும் பதிவு செய்திருக்கின்றார். மேலும் இன்னும் ஒரு மூத்த நகர அதிகாரியை பார்த்து ஹிட்லரின் கீல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார். மேலும் லிசா ராபின்சனுடைய பேச்சு எல்லை மீறுவதாக இருப்பதாக கூறித்தான் மேயர் கெவின் ஆசை அவருடைய மைக்கை பலமுறை மியூட் செய்தும் இருக்கின்றார். இந்த நிலையில் இறுதியாக லிசா ராபின்சன் தெரிவிக்கையிலே இந்த நடவடிக்கை ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை, அரசியல் உள்நோக்கம் கொண்ட கொடுமைப்படுத்துதல் என்றும், தான் வேறு வருமானம் இல்லாத ஒற்றைத்தாய் என்பது தெரிந்தும் ஏற்கனவே ஒன்பது மாதங்கள் சம்பளமின்றி கஷ்டப்பட்ட நிலையிலே மேலும் மூன்று மாத சம்பளத்தை ரத்து செய்து மொத்தமாக ஒரு வருட சேவையை ஊதியமின்றி ஆக்கியிருக்கின்றீர்கள், இது மனிதாபிமானமற்றது மற்றும் தேவையற்றது என்று கூறியிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த கெவின் ஆஷே, எங்கள் நகர மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைப்பதில் எங்கள் கவுன்சில் உறுதியாக உள்ளது, எனது கவனம் அதில் மட்டுமே என்று சொல்லி சுருக்கமாக தெரிவித்தார். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.